இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராசி பென் சென்டருக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடைக்கு ஏன் இங்கே நம்ம வந்திருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களோட சைல்டுஹுட் மெமரிஸை ரீகலெக்ட் பண்ண போகிறோம். மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிறவங்களுக்கு இங்கு பெண்ணே யாருக்குமே தெரியாது. அதை பற்றின விஷயங்களும் நீங்கள் இதை எத்தனை வருஷமா ரன் பண்ணுறீங்க, பென்சில் எத்தனை வகை இருக்குது என்னன்னு சொல்லுங்க.
பென்சில் வகையெல்லாம் கிடையாது, நிறைய கலெக்ஷன்ஸு.
ம்.
அது நீங்கள் நார்மல் 5 ருபீஸ்ல இருந்து நீங்கள் 1 lakh 2 lakh வரைக்கும் போய்கிட்டே இருக்குது பென்லாம் கலெக்ஷன்ஸ்.
ம்.
இங்க் பென்ல எழுதுறவங்களுக்கு மட்டும்தான் ink pen அது தெரியும்.
ம்.
Normal gel pen, ball pen நிறைய வந்துடுச்சு. இருந்தாலும் இங்க் பென்ல உள்ள ரைட்டிங் வந்து எதுலையுமே வராது. இப்போ cartridge model, piston, regular type எல்லாமே வந்துடுச்சு. ஆனால் ரெகுலர் ஃபில்லிங்ல தான் இப்போ நிறைய கேட்குறாங்க. இப்போ அந்த பழைய ட்ரெண்டே இப்போ தான் வந்துட்டு இருக்கு. அந்த பழைய இதுல வந்து கலெக்ஷன்ஸ்ல இங்க் ஊற்றி ஃபில் பண்ணி எழுதுற மாதிரி இருக்கு நிறைய.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் வரைக்கும் படிக்கும்போது first standard to fifth ink pen use பண்ணியிருக்க பழக்கம் இருக்கு அந்த டைம்ல.
ஆமா, கம்பல்சரி வந்து ஸ்கூல்ல வந்து அப்ப ink pen use பண்ண சொன்னாங்க. இப்ப ஜெல் pen, மைக்ரோ டிப்லாம் ஆயிடுச்சு. திருப்பியும் வந்து இப்ப பழசு கொண்டு வராங்க. ஹேண்ட் ரைட்டிங் வர்றதுக்கு வந்து ink pen தான் எடுத்துட்டு வர்றதுக்காண்டி திருப்பி பழசு இதுதான் வந்துடுச்சு, ink pen வந்துடுச்சு.